THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஏவிஎம் தயாரிப்பில் பாவமன்னிப்பு படத்துக்கு ஏவிஎம் சரவணன் ப்ரமோஷனை வித்தியாசமாக பண்ணலாம் என்று நினைத்துள்ளார். பொதுவாகவே அவர் மார்க்கெட்டிங் துறையில் நல்ல அனுபவம் வாய்ந்தவர். புதுமையாக ஏதாவது பண்ணணும் என்று நினைக்கக்கூடியவர். இந்த படத்தின் பாடல்கள் மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அதனால் இந்த படத்தோட பாடல்களை வைத்து புதுமையாக விளம்பரம் பண்ணலாம் என்று அவருக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. அதுதான் பாவமன்னிப்பு பாடல் போட்டி. அதாவது இந்த படத்தின் 8 பாடல்களை பொதுமக்களின் ரசனைக்கேற்ப நம்பர் 1, நம்பர் 2 என வரிசைப்படுத்த வேண்டும். அப்படி தேர்வு செய்தவை சரியாக இருக்கும் பட்சத்தில் 10,000 பரிசு வழங்கப்படுவதாகவும் அறிவித்தார்கள். அந்த காலத்தில் 10,000 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. இதில் 100 பேர் சரியாக எழுதியிருந்தால் அந்த 10,000த்தையும் பிரித்து கொடுப்பதாகவும், ஒரு நபர் மட்டும் சரியாக எழுதியிருந்தால் அவருக்கே அந்த 10,000த்தையும் கொடுப்பதாகவும் அறிவித்திருந்தனர். போட்டி அறிவிக்கப்பட்டது. மக்கள் மத்தியில் இந்த பாடலுக்கு எவ்வளவு வரவேற்பு என்பது அதன் பிறகுதான் ஏவிஎம் நிறுவனத்திற்கே தெரிந்ததாம். ஒரு அறை முழுக்க லெட்டராக வந்து குவிந்ததாம். இதனால் இந்த பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயின. படமும் மெகா ஹிட்டானது. படத்தின் பாடல்களை வரிசைப்படுத்துவதில் படக்குழுவுக்கே கஷ்டமாக இருந்துள்ளது. அந்த அளவு படத்தில் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட். அனைத்தும் கண்ணதாசன் எழுதியவைதான். 8 பாடல்களில் முதலிடம் பிடித்தது சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் என்ற பாடல்தானாம். இந்த பாடலை கண்ணதாசனும் மிக புதுமையாக எழுதியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரலாறு இந்தியாவிலேயே எங்கும் கிடையாது என்றே சொல்லலாம். 1961இல் வெளியான இந்த படத்தை ஏ. பீம்சிங் இயக்கியிருந்தார். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்திருந்தார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.